வணக்கம். இன்றைக்கு வகுப்புல முதல் வினை என்றால் என்ன, துணை வினை என்றால் என்ன எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். பாடத்துக்குள்ள போலாமா? முதல் வினை என்றால் என்ன? ஒரு வினையின் அடிப்படை பொருளை உணர்த்துவது முதல் வினை எனப்படும். வினை என்றால் செயல், வேலை, தொழில் அப்படின்னு முன்னாடி வகுப்புல பார்த்தோம். முதல் வினை அப்படின்னா அந்த செயலினுடைய அடிப்படை பொருளை தருவது முதல் வினை. ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை தரும் வினை முதல் வினை எனப்படும். எடுத்துக்காட்டு பாருங்க, இனியன் திரைப்படம் பார்த்தான். இதுல பார்த்தான் இதுதான் வினைச்சொல் இல்லையா? இந்த பார்த்தான் வினையடி எப்படி இருக்கும்? பார் அப்படிங்கிற கட்டளை சொல்லா இருக்கும். முதல் வினையில ஒரே ஒரு வினையடி தான் வரும். நெடுஞ்சாலை விபத்தை நேரில் பார்த்தான், இந்த பார்த்தான். கண்ணாடியில் முகம் பார்த்தான். இந்த மூன்று பார்த்தான் இவைகளுக்கு பொருள் என்னன்னா தன் கண்களால் பார்த்தான் என்ற நேரடி பொருளை தருது. நல்லா கவனிங்க, நேரடியான பொருளை தருவது முதல் வினை எனப்படும். பார்த்தான் என்ற சொல் கண்ணால் பார்த்தல் என்ற அடிப்படை பொருளை தருகிறது. இவ்வாறு அடிப்படை பொருளை தரும் வினையை நாம முதல் வினை அப்படின்னு சொல்றோம். முதல் வினையில் ஒரே வினையடி இருக்கும். முதல் வினையில ஒரே ஒரு வினையடி மட்டும்தான் இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, திரைப்படம் பார்த்தேன் வினையடி பார். பாடல் கேட்டேன் வினையடி கேள். வினையடி என்பதற்கு வேர்ச்சொல் என்ற வேறு பெயரும் உண்டு, அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பை சுவைத்தேன் சுவை. இவைகளெல்லாம் கட்டளை சொற்களா இருக்கும். எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுனா, இந்த வினைச்சொல்லை நீங்க எதை கட்டளை சொல்லா எழுதுறீங்களோ அதுதான் வினையடி, மறந்துடாதீங்க. அடுத்ததா துணை வினைகள். முதல் வினைகள் அடிப்படையான பொருளை தரும் என்று பார்த்தோம். துணை வினைகள் பார்க்கலாம். ஒரு கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை விட்டுவிட்டு முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தருவது துணை வினை எனப்படும். எடுத்துக்காட்டு, திருடன் ஓட பார்த்தான். இதில் பார்த்தான் என்ற சொல் தப்பித்தல் என்ற பொருளை தருகிறது. இது கண்ணால் பார்த்தான்ங்கிற பொருளை இந்த இடத்துல நம்மளால எடுத்துக்க முடியாது. ஏன்னா திருடன் ஓட பார்த்தான். அப்ப பார்த்தான் என்ற பொருள் நேரடியான பொருளை தரல, வேறு ஒரு பொருளை தருது. தப்பித்தல் என்ற பொருளுக்கும் கண்ணால் பார்த்தல் என்ற பொருளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அப்ப துணைவினை என்றால் என்ன? வேறு ஒரு பொருளை தந்து முதல் வினைக்கு துணையா இருக்கிறதுனால இதை துணை வினைன்னு சொல்றோம். துணை வினைகள் முதல் வினையோடு சேர்ந்தே வரும். துணை வினைகளில் இரண்டு வினையடிகள் இருக்கும். இப்போ ஓட பார்த்தான், இந்த சொல்ல எப்படி இரண்டு வினையடிகள் எடுக்கிறது? ஓடு, இது முதல் வினை இல்லையா? அப்ப முதல் வினையை கட்டளை சொல்லா பிரிக்கும் போது நம்ம ஓடுன்னு சொல்லுவோம். பார்த்தான் கட்டளை சொல்லா பிரிக்கும் போது பார்ன்னு சொல்லுவோம். அப்ப துணை வினைகள்ல இரண்டு கட்டளை சொற்கள், அதாவது வினையடிகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
கவனிங்க, துணை வினைகளும் வேறு பொருளும். சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் மிக தெளிவா புரியும். முதல் வினையில் பார்த்தான் அப்படின்னு சொன்னா கண்ணால் பார்த்தல் என்ற பொருளை தருதுன்னு பார்த்தோம். இந்த பார்த்தான் என்ற சொல் எங்கெல்லாம் வருது, அது எப்படிப்பட்ட பொருளை தருதுன்னு சில எடுத்துக்காட்டுகளோட நம்ம பார்க்கலாம். திருடன் ஓட பார்த்தான். இந்த பார்த்தானுக்கு என்ன பொருள்? தப்பித்தல். குடிகாரன் சாலையில் விழ பார்த்தான். இந்த பார்த்தானுக்கு என்ன பொருள்? தடுமாற்றம். புதிய வாகனத்தை ஓட்டி பார்த்தான். இதற்கு என்ன பொருள்? ஆர்வம். நாடகத்திற்காக நடித்து பார்த்தான், ஒத்திகை. தேர்வுக்காக விடைகளை எழுதி பார்த்தான், பயிற்சி எடுக்கிறது. மருத்துவன் நோயாளியை சோதித்து பார்த்தான், பரிசோதிக்கிறது. தன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து பார்த்தான், ஏக்கம். தன்னுடைய கடந்த காலத்தை நினைத்து பார்த்தான், இது ஏக்கம். இவ்வாறு முதல் வினையுடன் வந்து அடிப்படை பொருளை தராமல் வேறு பொருளை தருவது துணை வினையாகும். இப்ப பாருங்க, இரண்டு இரண்டு வினையடிகள் இருக்கும். ஓடு பார், விழு பார், ஓட்டு பார், நடி பார், எழுது பார், சோதி பார், நினை பார். இப்படி இரண்டு இரண்டு வினையடிகளோடு வேறு பொருளை தரக்கூடிய சொற்கள் முதல் வினையோடு வந்ததுன்னா அதைத்தான் நாம துணை வினை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா முதல் வினையில் ஒரே ஒரு வினையடி இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, அகிலன் படம் வரைந்தான். இதுல வினையடி வரை மட்டும்தான், கட்டளை சொல். துணை வினையில் இரண்டு வினையடிகள் இருக்கும். அகிலன் ஓட்டி பழகினான். இரண்டு வினையடி சொற்கள், ஓட்டு பழகு. தமிழில் ஏறத்தாழ நாற்பது துணை வினைகள் உள்ளன. பேச்சு மொழியில் துணை வினைகளின் ஆதிக்கம் அதிகம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, படு, பார், பொறு, போ, வை, வந்து, விடு, வேண்டாம், முடியும், முடியாது, இயலும், இயலாது, வேண்டும், உள் போன்ற சொற்கள் துணை வினைகளாக வழங்குகின்றன. இந்த சொற்களெல்லாம் தற்கால தமிழ்ல துணை வினைகளா பயன்படுத்துறாங்க. துணை வினைகளே திணை, பால், இடம், காலம் காட்டும் விகுதிகளை பெறும். திணை, பால், இடம், காலம் இந்த விகுதிகளை எல்லாம் துணை வினைகள் தான் பெறும்னு சொல்லுது. அடுத்ததா முதல் வினைக்கும் துணை வினைக்கும் உள்ள வேறுபாடுகளை சில எடுத்துக்காட்டுகளை ஒரே வினையடியில எப்படி மாற்றங்கள் வருதுங்கிறத சில எடுத்துக்காட்டுகள் மூலமா பார்க்கலாம். வினையடி இரு. இந்த இரு என்ற சொல் முதல் வினையில என்ன பொருளை தருது, துணை வினையில என்ன பொருளை தருதுன்னு பார்க்கலாம். புத்தகம் மேசையில் இருக்கிறது. இப்ப இரு என்ற ஒரே ஒரு வினையடி தான் இருக்கு. இதனுடைய பொருள் என்னன்னா இருத்தல். இதனுடைய பொருள் என்ன? இருத்தல். அந்த இடத்தில் அது இருக்கின்றது. என்னிடம் பணம் இருக்கிறது. இந்த இடத்துல இரு முதல் வினையில ஒரே ஒரு வினையடி தான் வருது. இதனுடைய பொருள் இருத்தல், அதாவது இருக்கின்றது, வைத்திருக்கிறேன் அப்படிங்கிற பொருள். சரியா?
துணை வினையில பாருங்க, நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். போ இரு, இரண்டு வினையடிகள் வருது. இந்த இருக்கிறேனுக்கு பொருள் என்னன்னா வைத்திருத்தல் என்பது பொருள் அல்ல, ஒரு அனுபவத்தை சொல்லுது. நான் மதுரைக்கு போயிருக்கிறேன், பலமுறை போயிருக்கிறேன்னு சொல்றது ஒரு அனுபவத்தை காட்டி கொடுக்குது. அப்பா வந்து இருக்கிறார், வா ஒரு வினையடி, இரு ஒரு வினையடி, வருகையை இந்த இடத்துல இது குறிப்பிடுது. இப்படி முதல் பொருளுக்கு இருத்தல் என்ற பொருள் தரக்கூடிய இரு துணை வினைகள்ல அனுபவம், வருகை என்ற வேறு பொருளை தருகின்றது. அடுத்தது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. வை என்ற வினையடி முதல் வினையில எப்படி வருது, துணை வினையில எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அவள் நெற்றியில் பொட்டு வைத்தார். வைத்தார் அப்படின்னா வைத்தல் என்ற பொருளை தரும். அவன் வானொலியில் பாட்டு வைத்தான் அப்படின்னா அந்த பொருளை அந்த இடத்துல அவன் செய்தான் அப்படிங்கிற பொருள், வைத்தல் அப்படிங்கிற பொருளை தரும். இதே துணை வினையில பாருங்க, நீ என்னை அழ வைக்காதே, அழு வை, இரண்டு வினையடிகள் வருது. அழ வைக்காதே இந்த இடத்துல என்னன்னா இந்த வைத்தல் என்ற பொருள் இந்த இடத்துல தூண்டுதல் என்ற பொருளை தருது. என்னை அழுகிறதுக்கு நீ தூண்டாத, அப்படியே என்னை விட்டுடு, அழ வைக்காத அப்படின்னா தூண்டாத அப்படிங்கிற பொருள். அப்ப தூண்டுதல் பொருளை தருது. அவர் ஒருவரை பாட வைத்தார். அவன் பாடவே மாட்டேன்னு சொல்லியிருப்பான், அவர் ஒருவரை பாட வைத்திருப்பார். அப்ப வைத்தார் என்ற பொருள் எதை குறிக்குதுன்னா தூண்டுதல் என்ற பொருளை குறிக்குது. அப்ப வைத்தல் என்ற பொருள் முதல் வினையிலும் தூண்டுதல் என்ற பொருளா துணை வினையிலும் இந்த சொல் மாறுது. அடுத்ததா வினையடி கொள் என்ற சொல்ல பாருங்க. முதல் வினை கொள். பானை நான்கு படி அரிசி கொள்ளும். நான் சொன்னதை நீ கருத்தில் கொள்ளவில்லை. இதனுடைய பொருள் என்னன்னா முதல் வினையினுடைய பொருள் ஏற்றுக்கொள்ளுதல். பானை நான்கு படி அரிசியை ஏற்றுக்கொள்ளும்னு அர்த்தம். நான் சொன்னதை நீ கருத்தில் கொள்ளவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொல்ற சொன்னதை நீ ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு அர்த்தம். அப்ப கொள்ளுதல் என்ற பொருளை குறிக்குது. துணை வினையில பாருங்க, நீ சொன்னால் அவன் கேட்டுக்கொள்வான். இந்த இடத்துல கொள்வான் என்பது கே ஏற்றுக்கொள்ளுதலை விட உன் வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிவான்னு பொருள். அப்ப இது கீழ்ப்படிதல் என்ற பொருளை தருது. நோயாளியை பார்த்து கொள்கிறேன், இது ஏற்றுக்கொள்கிறேன் அர்த்தம் இல்லை. அந்த நோயாளியை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற பொருள் இல்லை, கவனித்துக் கொள்கிறேன் என்று பொருள். புரிஞ்சுதா? அப்ப முதல் வினை ஒரு நேரடி பொருளையும் துணை வினை அதன் வேறு பொருளையும் தருகின்றது. இப்படி பாட புத்தகங்கள்ல அதிகப்படியான துணைவினை சொற்களும் முதல் வினை சொற்களும் இருக்குது. நீங்க நல்லா அதை படிச்சு பயிற்சி எடுங்க. தெரியலைன்னா அடுத்த காணொலியில உங்களுக்கு அவைகளை எடுத்துக்காட்டுகளோடு நான் பதிவிடுறேன். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.